அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So already நான் இன்ஃபார்ம் பண்ண மாதிரி நாளை காலையில் 5 மணிக்கு யாரெல்லாம் லைவில் வரீங்களோ உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு. என்ன கிஃப்ட் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், 4000 கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய ஓவரால் பிடிஎஃப், அதாவது இது வரைக்கும் நடந்த லைவ் டெஸ்ட் பிடிஎஃப், இது வரைக்கும் நடந்த இலக்கணம் அதோட பிடிஎஃப், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இயல் வைஸ் வந்து 6th to 9th வரைக்கும் நடந்தது எல்லாமே, மோகன் சாரோட லைவ் டெஸ்ட்டு, கணேஷ் சாரோட லைவ் டெஸ்ட்டு, வினிதா மேடத்தோட live test question with answer explanation எல்லாமே சேர்த்து காலையில் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து நம்ம வந்து ஓவராலாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ட்ரைவ் லிங்க் மாதிரி செட் பண்ணி காலையில் 5 மணிக்கு யார் யாரெல்லாம் வரீங்களோ நீங்கள் அந்த கிஃப்ட்டை எடுத்துக்கலாம். லைவில் வராமல் இருந்தால் கூட எடுத்துக்கலாமா சார்னா அது சொல்ல முடியாது. ஓகே, ஆனால் காலையில் லைவில் வரவங்களுக்கு கம்பல்சரி அந்த கிஃப்ட் ரெடியாக இருக்கும். ஸோ நீங்கள் ரெடியாக இருந்துங்க. ஓகேங்களா? 5 to 5:30க்குள்ளே, 5:30க்குள்ளே இல்லை, எப்போ முடியும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அந்த லைவு. அட்டன் பண்ணுங்கள், அந்த கிஃப்ட்டை நீங்கள் எடுத்துக்கங்க. சரிங்களா? கண்டிப்பாக அது உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ அது சரியான முறையில் பயன்படுத்திக்கிறதுக்கு யூட்டிலைஸ் பண்ணிங்க. நாளை காலையில் 5 மணிக்கு ரெடியாக இருங்க. யார் யாரெல்லாம் நாளை காலையில் 5 மணிக்கு ரெடியாக இருக்கீங்க, அந்த கிஃப்ட்டை வாங்க போகிறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you, thank you so much.